மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வக்கீல் மூலமாக வந்து அந்த சாட்சி சொல்லிகிட்டு இருக்க செல்வத்தை வந்து விசாரிக்கிறதுக்காக வீரா வந்து கிளம்பி போயிட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு மாறன் வந்து அப்போ எல்லா உண்மையும் கண்டுபிடிக்க போகிறாளான்னு பயத்தில் இருக்காப்புல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன், பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முத்துலட்சுமி வந்து செம கோவத்தில் கண்மணியை வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நினச்சிட்டு இருக்கேன், நீ மாட்டுக்கு மாப்பிள்ளையை பார்த்து எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுகிற, எதுவும் நான் எங்கம்மா பேசினேன், நான் எதுவுமே சொல்லலையே, எனக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரியலங்கிறத தானே சொன்னேன், அப்படிலாம் சொல்கிற வேலை வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சத்தம் போடுறாங்க. உடனே இங்கே பாருமா, என்னால் அப்படிலாம் வந்து விட்டு கொடுக்க முடியாது, எனக்கு அண்ணனை பற்றியும் தெரியும், மாறனை பற்றியும் தெரியும், எது நடந்திருக்கோ அவங்க விசாரிப்பாங்க, விசாரிச்சுட்டு இதுவே வந்து ராகவன் பண்ணியிருந்தாலும் சரி இல்லை மாறனாக இருந்தாலும் சரி, நான் வந்து யார் செஞ்சாலும் அவங்கள தூக்கி வந்து உள்ளே வைக்காமல் விடவே மாட்டேன், எனக்கு வந்து என் அண்ணன் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா கண்மணி சொல்கிறதுல வந்து எதுவும் தப்பு கிடையாது. நான் இப்பயும் சொல்கிறேன், மாறன் வந்து ராமச்சந்திரன் பேச ஆரம்பிக்கிறாங்க, மாறன் மேலே தப்பு இருக்காதுன்னு நானும் நம்பிட்டு தான் இருக்கேன். அப்படி ஒரு வேளை வந்து ஏதாவது நடந்துச்சுன்னா அது என்ன நடக்கணுமோ அது விதிப்படி நடக்கட்டும்னு விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் கோச்சிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக ராகவன் வந்து இந்த பக்கம் என்னடா இது இப்படி ஆகி போச்சு அப்படின்னு ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் சாட்சி வந்து செல்வம் வந்து கூப்பிட்றாப்புல தனியாக. அதை கூப்பிட்டோன்னே வந்து கரெக்டாக வந்து பயந்துக்கிட்டே வந்து தனியாக போய் ராகவன் போய் பேச போகலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து கையை பிடிக்கிறாங்க நம்ம மாறன். என்ன அவன்கிட்ட போய் தனியாக பேச வேண்டிய ஒன்றும் அவசியம் கிடையாது, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அழைச்சிட்டு போகிறாங்க. அதை கரெக்டாக வந்து வீரா வந்து நோட் பண்ணிடுறாங்க. நோட் பண்ணிட்டு யாருக்கும் தெரியாத மாதிரி அப்படியே மனசுக்குள்ளேயே அப்படியே வச்சுட்டு சந்தேகத்தோட ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இருக்காங்க. சரின்ட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு கிளம்பி வந்தோடனே வீரா மட்டும் தனியாக என்ன தான் நடக்குது நம்மளை சுற்றி அப்படின்னு ஒரே குழப்பத்தோடு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மாறன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏ ராகவா, தயவு செஞ்சு சொல்கிறேன், இது நாள் வரைக்கும் வந்து எப்படி அமைதியாக இருந்தியோ அதே மாதிரியே இப்போயே இருடா, வாயை திறந்து எதையாவது பேசி குழப்பி விட்டு மாட்டி விட்டுறாதடா, இருக்கிற பிரச்சனை போகிறோம் அப்படின்னு சொல்லி மாட்டிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கொஞ்சமாவது சிரிடா, சந்தோஷமாக இரு, உனக்காக தான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இங்கே மாறன் வந்து சந்தோஷமாக இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கிறத வந்து வீரா தனியாக வந்து பார்த்துட்றாங்க. என்ன எனக்கு ஒன்றுமே புரியல, இவன் சாட்சி மாட்டுக்கு செல்வம் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்கான், அப்படி பார்த்தா இவங்க கஷ்டம் தானே வருத்தம் தானே பட்டுக்கிட்டு இருக்கணும், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க, இது என்னமோ மறைக்குது அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. அப்போ தான் வந்து வீராவுக்கு ஒரு செகண்ட் ஞாபகம் வருது. கரெக்டாக வந்து நீதிபதி கேள்வி கேட்குறப்ப கரெக்டாக செல்வம் வந்து இந்த பக்கம் வந்து ராகவனை பார்த்து திரும்பி ஒரு பார்வை பார்த்து கேள்வி கேட்டாங்க கண்ணுலேயே. அப்போ ராகவனும் வந்து கண்ணு தலையை அசைச்சதை வந்து கரெக்டாக வீரா வந்து நோட் பண்ணியிருக்காங்க. அப்போ ராகவன் மாமா வந்து எதுக்காக வந்து காசு கொடுத்தாங்க, அப்போ ஒருவேளை இதில் வந்து வேறு ஏதோ இது இருக்கா, அவன் காசு கொடுத்துருந்தா சொன்னபடியே வந்து கரெக்டாக சொல்லியிருக்கணும், அவன் மாற்றி சொன்ன விஷயத்தையே திரும்ப சொல்கிறானா, அப்போ மாறனை யாரோ வந்து மாட்டி விட பார்க்குறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை வந்து மனசுக்குள்ளே புரிஞ்சுக்கிறாங்க. கண்மணி போய் வந்து தனியாக பேசுகிறாங்க இந்த மாதிரி அன்பழகன் கிட்ட, என்ன சார் இந்த மாறன் விஷயம் எப்போ தான் முடியும் அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கள், நீங்கள் மாட்டுக்கும் வந்து உங்கள் குடும்பத்தில் உங்களை தவிர வேறு யாருமே வந்து சப்போர்ட் பண்ணாமல் இருந்தால், எல்லாம் மாறனுக்கு ஆதரவாக இருந்தால் என்னால் எதுவும் உறுதியாக சொல்ல முடியாது, அவன் வந்து வெளியில் வந்துடுவான் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சார் அப்படிலாம் விட்டுறக்கூடாது சார், என் அண்ணனோட வந்து மனசு வந்து சந்தோஷப்படணும்னா அந்த யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்க வந்து உள்ளே போனால் மட்டும்தான் எனக்கு நிம்மதி அப்படின்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் போராடி பார்க்குறேன், அப்படிலாம் சொல்லாதீங்க, எனக்காக இதை உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னா சரி நான் முடிஞ்ச அளவு போராடி பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி கண்மணிக்கிட்ட சொல்லிவிட்டு கிளம்பி போயிடுறாங்க. மாறன் வந்து எனக்கு பசிக்குது சாப்பாடு கொடு அப்படின்னு சொன்னோன்னா சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு வந்து அவர் மாறன் ஆசைப்பட்ட மாதிரியே சாப்பாடெல்லாம் தோசைலாம் கொடுத்துட்டு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, அதான் நான் இல்லைன்னு வந்து நீ கவலைப்படாத, எப்படி போனாலும் வந்து நான் வந்து நிச்சயமாக வந்து 10 வருஷத்துக்குள்ளே வந்துடுவேன் உன்னை பார்க்க, அதுக்காக வந்து நீ தேவையில்லாததெல்லாம் மனசை போட்டு குழப்பிக்காத, நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே வள்ளி வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. வீரா அங்கேருந்து வந்துட்டு இவன் எப்போவுமே இப்போ தான் விளாண்டுக்கிட்டு இருப்பான், ஒரு விஷயம் கூட புரிய மாட்டேங்குது, அங்கே பாரு அம்மா அழுவ வைக்காத, முதல்ல பேசாமல் இரு அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு மாறா நீ வந்து எங்கேயும் என்னை விட்டுட்டுலாம் போக மாட்டே அப்படிங்கிற மாதிரி வள்ளி முன்னாடியே வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் வீரா போகிறாங்க. மாறி மாறி ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா வந்து இவ்வளோ அன்பாக பாசமாக இருக்கிறவங்கள வந்து நம்ம பிரிச்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு யாருக்கும் தெரியாமல் அடுத்த நாள் காலையில் வந்து வக்கீலை பார்க்குறதுக்காக வீரா கிளம்பி போய் பிருந்தாவோட போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி எதுக்காகம்மா என்னை இந்த நேரத்தில் வந்து வர சொல்லியிருக்க காலங்காத்தால அப்படின்னு கேட்டோன்னே, சொல்லியிருந்தா நானே உங்கள் வீட்டுக்கு வந்திருப்பேன்னு அவர் சொல்கிறாரு. இல்லை சார், எனக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த மாறனும் சரி இந்த பக்கம் செல்வம் சாட்சி சொல்கிறாருல, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஏதாவது ஒரு சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு முன்னாடி நான் அவரை பார்த்து 4 கேள்வி கேட்டு விசாரிக்கணும், அது வந்து முறைப்படி நீங்கள் வந்து எனக்கு அவரை பார்த்து பேசுகிற அளவுக்கு வந்து ஒரு ரெடி பண்ணி கொடுங்க சார் ஒரு மீட்டப்பு அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கா அப்படின்னு. ஆமாம் சார், அவர் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காரு, எனக்கு என்னமோ அவர் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து சொன்னோன்னே, சரி நான் அவர்கிட்ட வந்து பேசுகிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வக்கீல் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா பிருந்தா வந்து கேட்குறாங்க, ஆமாம் எதுக்காக இப்போ இவ்வளோ அவசரமாக அவரை பார்க்கணுன்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் எனக்கு வந்து மாறன் மேலே தப்பு இருக்கோ இல்லையோ எனக்கு சந்தேகமாக இருக்குது, இவன் மாற்றி மாற்றி பேசி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்றப்போ எனக்கு புரியலையே அப்படின்னு பிருந்தா கேட்டோன்னே, அப்போ தான் வந்து நான் உன்கிட்ட வந்து சொல்கிறேன், முதல்ல வந்து நான் சொல்கிறத என் கூட வா, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து இந்த பக்கம் ஆட்டோவில் கிளம்பி இந்த பக்கம் ஏறி வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து என்னக்கா சொல்கிற, எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்றப்ப வந்து அவர் அந்த செல்வத்தை தான் பார்க்க போகிறோம் அப்படின்னோடனே, எதுக்காக இவ்வளோ தூரம் அவசரமாக போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க பிருந்தா திரும்ப திரும்ப. சரி இப்போ என்ன உனக்கு பதில் சொல்லி தானே நான் சொல்கிறேன், அவர் வந்து ராகவன் மாமா ஏற்கனவே வந்து அவர்கிட்ட வந்து காசு கொடுத்தாப்புல, அந்த காசு கொடுத்தபடி வந்து அவர் என்ன சொல்லியிருக்கணும், காசையும் வாங்கிக்கிட்டு வந்து கரெக்டாக சொல்லியிருக்கணும். அவர் சொன்னதையே திரும்ப சொல்கிறாருன்னா அப்போ யாரோ வந்து வேணும்ன்ட்டே வந்து அவரை மாற்றி சொல்ல சொல்கிற மாதிரி தான் எனக்கு சந்தேகமாகப்படுது. அதுவும் இல்லாமல் அந்த அண்ணன் விஷயத்தில் சுற்றி சுற்றி ஏதோ நமக்கு தெரியாத ஒரு மர்மமான ஒரு விஷயம் மட்டும் இருக்குங்கிறத என்னால் நல்லா உணர முடியுது.
சுற்றி சுற்றி பார்த்தா கரெக்டாக அந்த செல்வத்துக்கிட்ட தான் வந்து போய் நிற்கிது, இல்லைன்னா மாறன் கிட்ட வந்து நிற்கிது. அப்போ அவனை கேள்வி கேட்ட மாறன் வந்து எதையோ மறைக்கிறாங்கிற மட்டும் எனக்கு நல்லாவே தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னோடனே, எப்படி நீ உறுதியாக சொல்கிற அப்படின்னா, அப்போ தான் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து மாறனும் ராவணனும் பேசிகிட்டு இருக்கப்போ வந்து வீரா பார்த்துக்கிட்டு இருந்தது சந்தோஷமாக இருந்ததை பார்த்துட்டு கரெக்டாக வந்து மாறன் வந்து வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு, ரொம்ப யோசிக்கிறேன், எனக்கு என்னமோ எங்கள் எல்லாரோட வந்து நீ தான் வந்து ரொம்ப தீவிரமாக இந்த விஷயத்தில் யோசிச்சுட்டு இருக்கேன்னு தெரியுது அப்படின்னா. ஆமாம், எனக்கு வந்து அவன் மேலே அந்த செல்வத்து மேலே துளி கூட நம்பிக்கை இல்லை, அவன் மாற்றி பேசுகிறான், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் எதையோ என்கிட்டேருந்து மறைக்கிறேங்கிறது மட்டும் நல்லா தெரியும், ஆனால் நான் கண்டுபிடிச்சி உண்மையை வெளியே கொண்டு வராமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மாறன்கிட்ட வந்து வீரா வந்து சொல்லியிருப்பாங்க. ஓ, அது வேறு நடந்துச்சா அப்படின்னு பிருந்தா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ போய் வந்து பார்த்து பேசினா அது மட்டும் கிடையாது, ராகவன் மாமா காசு கொடுத்தது வேறு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ போய் அவரை போய் விசாரித்தா மாட்டி போவோமே, எல்லா விஷயமும் தெரிஞ்சிரும் அப்படி ஏதாவது தடுத்தாகணுமே, இல்லைனா கண்மணி வந்து பிரிஞ்சிருவாளே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை வந்து ஆட்டோவில் போயிட்டு இருக்கப்போ வந்து பர்ஸை கீழே போட்டுட்டு வந்து நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து இந்த விஷயத்தை வந்து மாறனுக்கு ஃபோன் பண்ணி வந்து பிருந்தா வந்து சொல்லிடுறாங்க. அக்கா ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிட்டாக்கா, என்ன சொல்கிற அப்படின்னா, ஆமாம் அந்த செல்வத்தை போய் பார்க்கலான்ட்டு போகிறா, என்னால் என்ன செய்யறதுன்னு தெரியல, ஒரே குழப்பமாக இருக்குது, ஏதாவது தடுக்க முடியுதுன்னா சீக்கிரம் தடுத்து பாருங்க அப்படின்னு மாறன் கிட்ட வந்து பிருந்தா வந்து சொல்கிறாங்க. வள்ளி இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சோன்னே வந்து என்னடா இவ்வளோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, நீ வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப நான் போய் எப்படியாவது தடுக்க பார்க்குறேன் அப்படின்னா, ஏய் சும்மா நிப்பாட்டுறியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவளுக்கு உண்மை தெரியணும்னா தெரியட்டும், நீயும் சொல்ல மாட்டேங்கிற, சொல்ல வர்ற என்னையும் தடுக்கிற, அவளாக கண்டுபிடிக்கிறட்டும், அப்போ ராகவனோட வந்து பிரச்சனை வந்து வெளியில் வந்துடும் அப்படின்னா, டேய் சில விஷயம் வரணும்னா வந்து தாண்டா ஆகணும், அதுக்காக வந்து எல்லா விஷயத்தையும் போட்டு வந்து மறைச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது, அவள் முயற்சி பண்ணி அவளாக கண்டுபிடிச்சானா கண்டுபிடிக்கட்டும், அப்போயாவது உன் வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மாறன் வந்து என்ன செய்யுது இப்போ ஒன்றும் புரியலையே அப்படின்னு குழப்பத்தோடு இருக்காங்க. வீரா எப்படியும் வந்து அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.